Crafti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ வந்து டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டரில் அது மூலியமாக ஒரு லோன் வாங்கி அந்த லோனுக்கு சப்சிடி வாங்கின வரைக்கும் வந்து நான் ஒரு ப்ராசஸ் பண்ணியிருந்தேன். அது என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றத வந்து டீட்டெயில் தான் நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன், ஆக்சுவலாக வந்து டூ இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லோன் வாங்கி டூ இயர்ஸ் ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க, ஒருவேளை இந்த லோனுக்கு அப்ளை பண்ணோம்னாக்கா ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அது வந்து டூ இயர்ஸ் ஆகாது. அது என்ன டீட்டெயில்ங்கிறத நான் மறுபடியும் உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக நான் வந்து சொல்கிறேன் இதில். ஸோ இதை வந்து கவனமாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. குடும்ப உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன ப்ராசஸ் நான் பண்ணேன் அப்படின்றத ஒரு ஷார்ட்டாக வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக டூ இயர்ஸ் ஆனதுக்கு காரணம் வந்து லோன் கொடுக்குறதுக்கு பேங்க் மேனேஜர் பண்ண இது விஷயம் கிடையாது ஆக்சுவலாக. ஸோ பேங்க்குக்கும் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டருக்கும் ஒன்றும் பெரிய லிங்க் கிடையாது. எப்பயுமே லிங்க் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த இன்டர்வியூ சமயத்தில் லீட் பேங்க் மேனேஜர்னு ஒருத்தர் இன்டர்வியூக்கு வருவார். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒருத்தான ப்ராஜெக்ட் தானே அப்படின்றதுக்காக வருவார். மற்றபடி பேங்க்குக்கும் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டருக்கும் என்ன லிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, bank loan கொடுத்தா தான் வந்து இங்கேருந்து சப்சிடி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ப்ராசஸே பண்ண முடியும். ஸோ அதனால தான் நான் சொல்லியிருந்தேன்னாக்கா, பேங்க் மேனேஜரை போய் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணி அவர் வந்து லோன் அதான் அவர் வந்து இந்த உங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு லோன் தர்றதுக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரா அப்படின்னு பார்த்துக்கங்க முதல்ல. ஸோ பெரும்பாலும் வந்து இப்போ ஒரு பேங்க் மேனேஜர் வந்து போஸ்டிங் ஒரு பேங்க் வர்றாங்கனாக்கா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் இருப்பாங்க, அல்லது ஃபைவ் இயர்ஸ் கூட இருப்பாங்க. ஸோ அந்த டைம் பீரியடுக்குள்ளே நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜர் அப்ரோச் பண்ணி அவங்க மாறுறதுக்குள்ளே அந்த லோன் வாங்கிட்டீங்கன்னாக்கா அது நல்ல விஷயமா இருக்கும். இல்லைன்னா புதுசாக வர்றவங்க ஒருவேளை இப்போ பழைய ஆள்கிட்ட போய் நீங்கள் சொல்கிறீங்க, அவர் யங்ஸ்டராக இருப்பார், உங்களோட ப்ராஜெக்ட்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதை ஓகே சொல்லியிருப்பாரு. திடீர்னு அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு இடத்துக்கு இருப்பார். பட் அதுக்கடுத்து போஸ்டிங் போடுறவங்க லோக்கல் ஏரியா, இப்போ காரைக்குடினா காரைக்குடி ஏரியாவுக்குள்ள இருக்கிறவங்க அவங்க ரிட்டையர் ஆக போகிற சமயத்தில் அந்த பிரான்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாறி வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிட்டையர் ஆக போகிற சமயத்தில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, பெரும்பாலும் பேங்க் மேனேஜர்ஸ் லோனை வந்து ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அவங்க ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் அது ஒரு இஷ்யூ ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ அதனாலே வந்து நீங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட வந்து பேசுகிற போது அவங்களோட போஸ்டிங் வந்து எப்போ வந்தாங்க, இன்னும் எத்தனை வருஷம் இருப்பாங்கிறத கொஞ்சம் அதையும் கேதர் பண்ணிக்கங்க. ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது இன்ஃபர்மேஷன், இப்போ நான் வந்து லோன் வாங்கும்போது என்னோட பிரதர் வந்து பேங்க்ல ஒரு முக்கியமான போஸ்டிங்ல இருந்ததுனால நான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், உங்கள் பேங்க்ல வந்து எனக்கு லோன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாக்கா நான் அதை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த ப்ராசஸை வந்து இதோட நான் ஸ்டாப் பண்ணிட்டு நான் வேற விஷயங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை நோக்கி நான் போவேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க அவர் திங்க் பண்ணிட்டு சரி ஓகே நான் ப்ராசஸ் பண்ணுறேன், ஏன் நீ சென்னையில் வாங்க வேண்டியது, சென்னையில் தானே இருக்கு அப்படின்னு கேட்டார். சென்னையில் நான் புதுசாக ஒரு பிரான்ச் மேனேஜரை போய் நான் யாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்டை காமிச்சு அப்ரோச் பண்ணி அந்த லோன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களால் பண்ண முடியும்னாக்கா நான் அந்த ப்ராஜெக்டை அப்படியே போட்டு பண்ணி நான் அந்த லோனுக்கு உண்டான விஷயங்களை எல்லா ப்ராசஸையும் பண்ணுறேன், டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் சென்டருக்கும் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். சப்சிடி கொடுக்குறதுக்கும் என்னென்ன விஷயங்கள் நான் பண்ணணுமோ இதுக்காக அலையிறேன். ஏன்னா இதுக்காக வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி கிடையாது, கொஞ்ச நாள் அலைய வேண்டியது இருக்குது. நான் கொட்டேஷன் வாங்கணும், நிறைய பேர்கிட்ட சஜஷன் கேட்கணும், முதல்ல என்னென்ன எக்யூப்மெண்ட் வாங்குறதுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கொட்டேஷன் வாங்கணும், அப்புறம் உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் பேங்க்கில் வந்து பேசணும், நீங்கள் என்னென்ன ப்ராசஸ் ப்ரொசீஜர் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணணும், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் என்னென்ன ப்ரொசீஜர் சொல்கிறாங்களோ அதையும் நான் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு டைம் பீரியட் இருக்கும். அந்த டைம் பீரியட் அப்போ நான் என்னால் என்னோட வேலையை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, இந்த வேலையில தான் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். அதனால நீங்கள் தர்றேன்னு கன்ஃபார்மாக சொன்னீங்கன்னாக்கா நான் ப்ராசஸ் பண்ணுவேன். அப்படி இல்லைனாக்கா இந்த ப்ராசஸை அப்படியே ட்ராப் பண்ணிட்டு வேற ஏதாவது ரெகுலரான ஒர்க் நான் என்ன பண்ணிக்கணும்னு அதை பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நான் இந்த வேலையிலேயே முதல்ல காலை வச்சேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ நீங்கள் பேங்க்கை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அப்ரோச் பண்ணி அவங்க ஓகே சொல்ல வைங்க. அதுவும் அவங்களோட பேங்க் மேனேஜரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் விசாரிச்சுங்க. இல்லை அவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு மூவ் பண்ணுங்க, அதுதான் the best way. அதுக்கப்புறம் இந்த லோனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொலட்ரல் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் எனக்கு கூட ட்ரைனிங் அட்டன் பண்ணுவாங்க நிறைய பேர் கொலட்ரல் இல்லாமல் தான் அந்த லோன் வாங்கியிருக்காங்க. காரணம் என்ன, அவங்களாம் கவுன்சிலரோட ஒய்ஃபாக இருப்பாங்க, இல்லைன்னா ஏற்கனவே இண்டஸ்ட்ரி வச்சு ரன் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆல்ரெடி பேங்க் கூட நிறைய கனெக்ஷனில் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்க ஏற்கனவே லோன் வாங்கியிருப்பாங்க, இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறதுனால அவங்கள நம்பி வந்து பேங்க் லோன் கொடுத்துரும். ஸோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பிஸ்னஸ் மேனுக்கு தான் இந்த லோன் கொடுக்குறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனாக அவங்க ஒய்ஃப் பண்ணுவாங்க, அல்லது அவங்க பையன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்படி மாற்றி போட்டு ஒரு மாதிரி இந்த லோன்லாம் வாங்கியிருக்காங்க கொலட்ரல் செக்யூரிட்டி இல்லாமல். பட் நான் வந்து கொலட்ரல் பிளட்ஜ் பண்ணி தான் வந்து இந்த லோன் வாங்கினேன். ஆல்மோஸ்ட் நம்ம வீடோட டாக்குமெண்ட்டை கொடுத்தா அந்த லோனே வந்து நான் வாங்கினேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு பேங்க் அப்ரோச் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலையும் வந்து நீங்கள் டாப் டு பாட்டம் விசாரிச்சுங்க. உங்களுக்கு எந்த கிளாரிஃபிகேஷன் என்ன வேணும்னாலும் ஓப்பனாகவே நீங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட பேசிடுங்க. இதை வந்து மறைச்சு வச்சு எதுவுமே பேசாதீங்க. மறைச்சு வச்சு பேசுங்க, நாளைக்கு உங்களுக்கு தான் ப்ராப்ளமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பேங்க்ல வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணி அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஒரு சாங்ஷன் லெட்டர் ஒன்று வந்து டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் கேட்பாங்க. நீங்கள் அந்த சாங்ஷன் லெட்டரையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டருக்கு போனீங்கன்னாக்கா உங்களோட மற்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும். உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃபு, கடை எங்கே வைக்க போகிறீங்க, இல்லை நீங்கள் குடோன் வச்சுருந்தா எங்கே வைக்க போகிறீங்க, உங்கள் யூனிட் எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கணும், ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டருக்கு நீங்கள் போனீங்கன்னாக்கா அங்கே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக என்னன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைனில் ஃபில்அப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஆன்லைன் ப்ராசஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்மகிட்ட பேப்பர், அதாவது ரா காப்பியாக கொடுப்பாங்க. அதை ஃபில்அப் பண்ணி கொண்டு போய் கொடுத்தோன்னா அதை பார்த்து அவங்க ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் தான் ஆன்லைன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆன பட்சத்தில் என்ன பண்ணேன், நான் தான் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டரில் என்னோட அப்ளிகேஷன் ஃபார்மை அந்த டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டரில் உள்ள சிஸ்டமில் நானே தான் போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு டைப் பண்ணி ஆக்சுவலாக ரெஜிஸ்டர் பண்ணேன். ஸோ இப்போ வந்து ஆன்லைனில் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்மளே லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி பண்ண முடியல. நான் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல எனக்கு. ஒருவேளை வந்து இ சேவை மையம் மூலியமாக அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் டேரெக்டாக வந்து இண்டஸ்ட்ரி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டருக்கே நேராக போய் கூட நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கலாம், வாங்கி ஃபில்அப் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு என்ன ப்ராசஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்க அங்கேயே கேட்டு அவங்களுக்குள்ளே நீங்கள் பண்ணிடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே போகும்னாக்கா அவங்க ஜிஎம்கிட்ட போகும், அவங்க பார்த்து சரி பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு வேல்யூவேஷன் மாதிரி நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரி டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டருங்கிறது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ள ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட வந்து இதில் அப்ளை பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கனாக்கா அவங்க வந்து அந்த இண்டஸ்ட் அந்த ரீஜனுக்குள்ளேயே வந்து ஒரு ட்ரைனிங் சென்டர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். பட் அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒருத்தர் ஒரு ரெண்டு பேரும் அப்படி தான் வர்றாங்க. மதுரை மாதிரி கொஞ்சம் பெரிய மாவட்டங்களில் ஒரு அஞ்சு ஆறு பேர் வரலாம். ஸோ இப்படித்தான் நாங்கள் எப்படி எங்களுக்கு எதனால டிலே ஆச்சுனாக்கா இந்த மாதிரி ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி அவங்க வந்து ஆஃபீஸில் ஒரு ப்ராசஸ் பண்ணி அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு முப்பது பேரை, அதாவது இப்போ சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாங்கள் ஒரு நாலு பேர், மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஆறு பேர், அப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து ஒரு எட்டு பேர், அப்புறம் இந்த பக்கம் ஸோ இந்த மாதிரி பல ரீஜன்ல இருந்து எடுத்து கொஞ்சமாக சேர்த்து ஒரு நாற்பது பேர் ஸ்ட்ரென்த் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து மதுரையை சென்டரா வச்சு, ஸோ இந்த சுற்றி இருக்க சரௌண்டிங்ஸ்லாம் மதுரைக்கு சென்டரா வச்சு அங்கே வந்து ஒரு இடம் பிடிச்சி அவங்க வந்து ஒரு ஒன் மந்த் ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒன் மந்த் ட்ரைனிங் முடிகிறதுக்கு இந்த கிளாஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கெலாம் ஒரு டைம் எடுக்கும். ஒரு நான் அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அது ப்ராசஸ் நடந்து இவங்க அவ்வளோ பேரையும் பிடிச்சி கேதர் பண்ணி கொண்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ இதுதான் அந்த டைம் ஏன் டிலே ஆச்சுன்றதுக்கு உண்டான ரீசனே இதுதான். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரைனிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அகெயின் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் போகிறதுக்கு அதுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் ஹெட் ஆஃபீஸ்லையும் அந்த இன்டர்வியூ வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா கலெக்டரேட்ல அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் இதுலேயே வந்து ஒரு ஒன் இயர் கிராஸ் ஆயிரும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தான் வரும் உங்களுக்கு. வந்து அந்த இன்டர்வியூல ஓகே சொன்னது, அதாவது ட்ரைனிங்லாம் முடிஞ்சு ஃபைனலாக அந்த இன்டர்வியூ வச்சு அதுக்கப்புறமா தான் அந்த சர்டிஃபிகேட் ரிலீஸ் பண்ணுவாங்க, அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு உங்களுக்கு வந்து கையில் வந்து அந்த சர்டிஃபிகேட் வர்றதுக்கே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் அப்படி ஆயிரும். ஸோ இது வந்து ரெகுலராக நடக்கிற ப்ராசஸ் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து நம்ம ஊரில் இன்னும் வந்து எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸும் பெருசாக பண்ணலை. ஸோ இதே மாதிரி தான் பேங்க்கும். ஒருவேளை நீங்கள் வந்து பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க, திடீர்னு அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு இடத்துக்கு போயிட்டாங்கன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த மேனேஜரை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணணும். இல்லைனாக்கா பழைய சாங்ஷன் லெட்டரை கொண்டு போய் காமிக்கணும். சார் இந்த மாதிரி ஏற்கனவே இருந்த மேனேஜர் வந்து அக்செப்ட் பண்ணி கொடுத்த சாங்ஷன் லெட்டர் இது அப்படின்னு சொன்னால் அப்படியா சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படியா ஓகே இந்தாங்க உடனே லோன் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க யாருமே. சரி வெயிட் பண்ணுங்க சார் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ கொடுக்கணும்னு தோணுதோ அது வரைக்கும் நம்மளை அன்னெசரியாக வந்து காத்திருக்க வைப்பாங்க. இப்போ எனக்கு வந்து அண்ணன் இருந்ததுனால நான் அப்படி காத்திருக்கல. நான் வந்து சர்டிஃபிகேட்டை வாங்கினேன். வாங்கின உடனே அவர்கிட்ட போய் கொடுத்தேன். கொடுத்த உடனே எனக்கு வந்து ஒரு டூ த்ரீ டூ த்ரீ டேஸில் வந்து எனக்கு வந்து வர சொன்னாங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபர்ஸ்ட் டிடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டிடி ரிலீஸ் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டிடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இண்டஸ்ட்ரி சென்டர் கொடுத்த உடனே எனக்கு சப்சிடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சப்சிடி போட்டு விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் பில்லெல்லாம் எடுத்து சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் லோன் கட்ட, இதெல்லாம் இது ஒரு ப்ராசஸ் இருக்கும். ஸோ இந்த டிலேங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராக நம்ம ஊர் கவர்மெண்ட் ஆஃபீஸ் மட்டும் கிடையாது, இன்னும் பல ஆஃபீஸ்கள் இந்த மாதிரி அன்னெசரி டிலே வந்து நடக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது. ஸோ லோன் வாங்குறதுக்கு உண்டான ஒரு பேசிக் ப்ராசஸ்னு ஒன்று இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அது வந்து கொஞ்சம் டிலே ஆகி தான் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ஒரு டீமாக சேரணுன்றதுக்காக அந்த இந்த மாதிரி கிளாஸஸ் ட்ரைனிங் சென்டர்ஸ்லாம் நடத்தும் போது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நாற்பது பேராவது வேணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்க வந்து அந்த நாற்பது பேர் சேர்ற வரைக்கும் அல்லது ஒரு முப்பத்தஞ்சு பேர் சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கை அவங்க என்ன சொல்றது ட்ரைனிங்கை வந்து செட்டப் பண்ண முடியும். ஸோ அப்படி செட்டப் பண்ணால் தான் ப்ராப்பராக அவங்க யாரையாவது கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன கிளாஸஸ் இருக்குது அப்படிங்கிறது ரெகுலராக பண்ண வைக்க முடியும். ஸோ இதுதான் இந்த ப்ராசஸோட பேசிக். இது இதில் ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேட்டடாக ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து டிலே தான். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒரு டைம் எடுத்துக்குவாங்க. அப்புறம் நம்ம போய் கொட்டேஷன் வாங்குறது கொஞ்சம் அலைய வேண்டியது இருக்கும். அப்புறம் நம்ம கொட்டேஷன் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம லொக்கேஷன், அதாவது ஆஃபீஸ் எங்கே போகிறோம் ஆஃபீஸை பிடிப்போம், அதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சைட்லேயும் ஒரு சில ப்ராசஸ் இருக்குது, அதே மாதிரி ஆஃபீஸ் சைட்லேயும் ஒரு சில ப்ராசஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் முடியறதுக்கு தான் அந்த டைம் எடுக்கும். சராசரியாக நீங்கள் அப்ளை பண்ணி குறைஞ்சபட்சம் ஒன் இயர்க்கு மேலே தான் ஆயிரும் இதுக்கும். ஆனால் வந்து லோனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. லோன் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, நாளைக்கே கூட லோன் வாங்கிடலாம். தெரிஞ்சவங்க தாங்கன்னா நீங்கள் இமீடியட்டாக லோனை கொடுங்க, சப்சிடிக்கு நான் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறேன், அப்புறம் கூட அந்த சப்சிடியை வாங்கி அந்த சர்டிஃபிகேட் வாங்கி கூட நீங்கள் சப்சிடி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. ஸோ டூ இயர்ஸுங்கிறது எனக்கு நான் ஸ்பெண்ட் பண்ண டைம் டைம் தானே ஒழிய இது வந்து எல்லாருக்குமே ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்ற கான்செப்ட் கிடையாது. ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணுற ரீஜனை பொறுத்து இருக்குது. ஒருவேளை நீங்கள் உங்கள் ரீஜனுக்குள்ளேயே வந்து ஒரு முப்பது பேர் இந்த வருஷத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ட்ரைனிங் சென்டர்ஸ் வச்சுருவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நான் இருக்கும் போதே கிட்டத்தட்ட வந்து நூறு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அலாட் பண்ணியிருக்கிறதா எனக்கு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக அதோட கூட இருக்கு. ஏன்னா நான் இருக்கிறப்போ ஒன் க்ரோர் வரைக்கும் தான் இந்த இதை ரைஸ் பண்ண முடியும். இப்போ வந்து ஃபைவ் க்ரோர் வரைக்கும் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு சப்சிடியோட அமௌண்ட்டும் உங்களுக்கு கூட வருது. ஸோ இதை இந்த லோனை வந்து மேக்ஸிமம் வந்து எப்படியாவது வந்து நீங்கள் வாங்கி பயன் பயனடைய முயற்சி பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல ஸ்கீம். பொதுவாக வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுவும் பப்ளிக் வெல்ஃபேர் சம்மந்தமாக நீங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் ஆரம்பிச்சிங்கனாக்கா உண்மையிலேயே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை இது மாதிரி வாட்ச் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அது போக வேறு சில இன்ஃபர்மேஷன்ஸும் கேதர் பண்ணி உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ நான் போகிறேன். Thank you for வாட்சிங்.